ஹேய் வந்தேண்டா பால்காரே அடடா பசுமாட்டை பற்றி பாட போறேன் புது பாட்டு கட்டி ஆட போறேன் ஹேய் வந்தண்டா பால்காரே அடடா பசுமாட்டை பற்றி பாட போறேன் புது பாட்டு கட்டி ஆட போறேன் புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் ஒன்னால முடியாது தம்பி அட பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பாலா நம்பி ஏய் வந்தேண்டா பால்கார அடடா பசும் மாட்டை பத்தி பாட போறேன் புது பாட்டு கட்டி ஆட போறேன் தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீர கலப்பது மனிதனின் மூளையப்பா தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீர கலப்பது மனிதனின் மூளையப்பா சாணம் விழுந்தா உரம் பாரு எருவ எரிச்சா திருநீரு உனக்கு என்ன வரலாறு உண்மை சொன்ன தகராறு நீ மாட போல உழைக்கலையே நீ மனுஷனையே ஏச்சி பொழைக்கிறியே வந்தேண்டா பால்கார அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன் புது பாட்டு கட்டி ஆட போறேன் மீன் செத்தா கருவாடு நீ செத்தாவரும் கூடு கண்ணதாசன் சொன்னதுங்க பசு இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோலாகும் நான் கண்டு சொன்னதுங்க அட மீன் செத்தா கருவாடு நீ வரும் கூடு கண்ணதாச சொன்னதுங்க பசு இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோலாகும் நான் கண்டு சொன்னதுங்க அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் ஆட்டுப்பாலுங்க அண்ணாமலா கொடுப்பதெல்லாம் அன்பு வளர்க்கும் மாட்டுப்பாலுங்க அன்னை வாரி கொடுத்த தாய்ப்பால் என வாழ வைத்தது தமிழ் பாலு வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன் புது பாட்ட கட்டி ஆட போறேன் புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் ஒன்னால முடியாது தம்பி அட பாதி புல்ல புறக்குதப்பா பசும் பால தாய்ப்பால நம்பி பாட பத்தி பாடம்போறே பாட்டு கட்டி ஆட போற